மலை அடிவாரம் தான். என்று அதிகாலையில் எழுந்து நேரலை போடலாம் என்று பார்த்தேன். மணி இப்போ தற்சமயம் ஏழு மணி ஆகிவிட்டது. இன்றும் சூரிய உதயம் ஆகவில்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் நேரலை போடலாம் என்று பார்த்தேன். கவரேஜ் இல்லாதனால வெளியில் வந்து ஓரளவு இயற்கையில் தான் கவரேஜ் இருக்குது. அதனால் இயற்கை புண்ணியத்தில் உங்களுக்கு அந்த இயற்கை படம் பிடித்து காட்ட இந்த நேரலையை பாருங்கள் இருக்கின்றேன். இன்று மாலை பொங்கல் வைப்பதற்காக முன்கூட்டியே கரும்புகள் நடப்பட்டுள்ளன. இங்கே தானே பொங்கல் வைக்கிறாங்க. ஆ, கோலமெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இதுதான் கேட்டேன் நேற்று. எங்கள் இந்த ப சக்கரவள்ளி.
சக்கரவள்ளி அது சீடா இது பேர் எடுத்து அங்கே கொண்டு வைப்பாங்க.
ஆமாம், ஆ அதான் சக்கரவள்ளி.
ஆ அதான் நாற்று
அப்போ லேசாக தோண்டினோடனே அந்த கிழங்கு எல்லாம் அன்றைக்கி யூடியூப்லாம் பார்த்தேன்.
இருக்கு. ஆ ஆ
ஈஸியாக வருமே, பரவாயில்லையே.
ஆனால் இதில் வராதான்.
ம் பார்த்தா ஆ இதுக்கு வந்து மதர் சீடும் இருக்குது, இதுக்கு பேர்.
இதை கொண்டு அங்கே வச்சா தான் வரும். ஆமாம்,
ஆ இதை வந்து எடுத்து ரீப்ளான்ட் பண்ணணும்.
அங்கே தோட்டத்தில் வச்சு நாற்று மாதிரி.
ஆமாம், நேற்று மாலையில் பார்க்கையில் கொஞ்சம் மலராம மொட்டாக இருந்தது.
ஓஹோ
இன்னைக்கு விரிஞ்சு மலராக வந்து ஆ நல்லா இருக்கு.
ஓ முல்லை. ஆ
முல்லையா அது?
முல்லைப்பூ,
ஆ முல்லையும் இன்னொன்று இதே மாதிரி இன்னொரு பூ இருக்குமே, அதுக்கு பேர் என்ன?
ஜாதி மல்லி, மல்லி,
ஜாதி மல்லி. மல்லி இல்லை, மல்லி தெரியும்.
ஜாதி மல்லி. ஆ
ஆஹா, இன்னொரு இன்னொரு பேர் சொல்லுவாங்க.
வேறு
முல்லை அரும்பா இருக்கிறது தான்.
அதான்
அரும்பு வெள்ளை ஒன்று இருக்கும், கொஞ்சம் கலர் மாதிரி ஒன்று ஒன்று இருக்கும்.
ஆ ஆ அதான் ஜாதி மல்லி.
ம் ஜாதி மல்லி.
கொஞ்சம் ஒரு ஒரு வயலட், லேஸ் வயலட் இருக்கும்.
ம் இது என்ன இது பூ இது?
அதுக்கு பேர் வந்து
ம்
அது பெரிய பூவாக வரும். இது குட்டி குட்டியாக.
ஆ சின்ன தொட்டிலையுமே சில நேரங்களில் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தொட்டியில் வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
அது பவளமல்லி. நல்லா இருக்கும் அந்த மரம்.
ம் இது
அந்த மரம் பவளமல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டி இருக்கும் கீழே.
ஆமாம், அந்த வெள்ளை வெள்ளையா.
ஆ பவளமல்லி
ஆ ஆமாம், அது என்னவோ வானத்தில் வந்து ஆ நட்சத்திரம் புத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரிலாம் இருந்தது.
நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்.
நேற்று மாலையில் எடுத்தேன், சரியாக வரல.
ஓ பார்த்து
ம். இதுலேயும் பூ இப்போ இல்லை, உதிர்ந்துருச்சு.
கீழே கீழே தான் விழுந்துடும். நீங்கள் அதிலே இருக்காது, கீழே கீழே பூரா இருக்கும்.
ஆ நேற்று வந்து ம் இல்லை இல்லை சாயங்காலம் பார்க்கும்போது ஓரளவு இருந்துச்சு.
இவ்வளோ நேற்று மழை பெஞ்சிச்சுல, அதில் கொட்டிடுச்சு. அதான்
ரொம்ப அட்டகாசமாக இல்லை இருக்கும் பூ.
பூ அழகாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆ ம். கொஞ்சம் டைரக்ஷன் திருப்பினோடனே
பார்த்து.
இது கட்டாயிருது.
ஓ
பவளம் இல்லையா?
அவ்வளோ மல்லி.
ம். பவளம் மாதிரி தான் இருக்குது. இந்த இந்த ஒரு இது தலைகீழ இருக்குது.
இது நித்திய கல்யாணி. இது உங்களுக்கு தெரியும், நித்திய கல்யாணி.
எது? ஆமாம், இது ம் நித்திய கல்யாணம் அந்த வேறு கலரில் இருக்கும்.
ஆ இது ஒயிட்டு தான் ஆக்சுவலாக ரொம்ப மெடிசனல் தான்.
ம்.
நல்லா மற்ற கலரோட இதுக்கு நல்ல மெடிசன் தாங்க.
அப்படி இதை எப்படி ம் சாரா ம் ம்
அதாவது ஏதோ ப்ராசஸ் பண்ணாங்க, கொதிக்க வச்சு. இந்த நித்திய கல்யாணம் இன்னும் வேற கலர் இருக்கு.
ம். இல்லை, அது அந்த கலர் தான், ரோஸ் கலரில்.
ஆ பிங்காக இது ஒன்று மொட்டு மட்டும் இருக்கு.
ஆ பிங்க்கு. ம். வயலட்டா என்னமோ சொல்லுவாங்களா.
ஆமாம்,
அந்த மஞ்சள் வந்து இப்போ தான் சமீபத்தில் வருது இந்த சீசனுக்கு.
நேரம் நேரம் பிடுங்குற நேரம் அது இப்போ தான் வருது அது.
ஆ இல்லை இல்லை, எந்த அந்த மஞ்சளை சொல்லல, அந்த ட்ரீ, எல்லோ ட்ரீ இருக்குல்ல.
அதுவா? ஆ அது இப்போ தான் சீசன்.
ம். அதான் எல்லா இடத்துலையுமே
மாதம் பூரா பயங்கர. இப்போ நம்ம வீட்டில் ஒன்று நல்லா இருக்கும்.
மங்களகரமாக பரவாயில்லையேன்னு பார்த்தா.
நம்ம வீட்டில் ஒன்று வெளியில் இருக்குது, ஃபுல்லாக பூத்துருக்கு.
ம் ம். இவ்வளோ தென்னை மரத்தில் இடையில பனை மரமும் ரெண்டு இருக்கு. ரெண்டு மரம் தானே இந்த.
எங்கே இருக்குது? இங்கே. ஆமாம், இது ஒன்று ரெண்டு இருக்கு.
ஆ எல்லாமே கோகோனட்டு, இது மட்டும் பழம்.
மோஸ்ட்லி சேர்ந்து இருக்காது, பொதுவாக சேர்ந்து இருக்காது.
ஆ
இங்கெல்லாம்
ஏன்னா இது ஏரியாவே இந்த மோட்டார் இல்லைன்னா நீர் வளம் வந்து கம்மி தான்.
ஆ இதை பல ஐடியா தண்ணி எடுத்து சேவ் வேறு பண்ணிக்கிறாங்கல்ல, இல்லாட்டி கஷ்டம்.
ம் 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 ரெண்டு மூணு மோட்டார்லேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
அதுதான்
இந்த வாழை வந்து இவங்க யூஸுக்காக வச்சுருக்காப்புல இருக்கு.
வீட்டு வேலை அது ஓகே.
அவசரமாக இப்போ சாயம் பண்ணுறதுக்கு தேவைப்படும்ல, போய் வாங்கிட்டு வர நேரத்துலலாம் இதுக்குன்னே போய் டவுனுக்கு போனேன்.
எமர்ஜென்சி டக்குனு.
ஆ பொங்கலுக்கு வந்து ஒன்றுமே கடைசியில் பார்த்தா பக்கத்துலேயே ஒரு பெட்டி கடையில் வச்சுருந்துச்சு.
ஓ
என்னம்மா உங்கள் யூஸ்க்கா? இல்லை சார், விற்கிறதுக்கு தான். சரி, அப்போ ஒரு முப்பது ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பூ வாங்கலாம்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு நானும் தேடி தேடி பார்த்தேன். பூ இந்த இங்கெல்லாம் இருக்குது.
தலையில வைக்கிற பூ வேணும்ட்டாங்க. தலையில வைக்கிற பூ.
ஓ, லே லேடிஸ்க்கு அது மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, முல்லை மல்லி.
ஆ நேற்று பொங்கல் அன்னைக்கு எங்கேயுமே ஆ கிடைக்கல. அப்புறம் சரி நானும் அந்த ஒத்தக்கடை போகிறது கஷ்டமாக இருக்குன்ட்டு பக்கத்தில் அந்த இது எங்கள் ஏரியா வந்து ஒத்தக்கடைக்கு முன்னாடி
ஆ, இந்த ஹோட்டல்லாம் இருக்கும்.
இல்லை வளர்நகர், அந்த வளர்நகர் அது போக வளர்நகரில் உள்ளே போய் பார்த்தேன், இங்கே இல்லை.
வளர்நகராமா? டிமார்ட்.
அந்த ஒத்தக்கடை போக முடியல. உத்தங்குடி தான் எங்கள் ஏரியா.
ஓ,
அங்கே போய் பார்த்தா ஒத்த உத்தங்குடியில் எந்த கடையிலையும் இல்லை. எல்லாம் உங்களுக்கு டிமாண்டு இருக்கு.
பொங்கல் நேரம்.
ம் இருந்தால் தான் கொண்டாந்து வாங்கி
அதுதான்.
அங்கே தான் உற்பத்தி ஆகிற இடத்துலையே சேல்ஸ் ஆகிரும் இருக்கு. பக்கத்தில் மதுரையில் அங்கே மார்க்கெட் இருக்குது, பூ மார்க்கெட்.
ஆமா, அங்க அந்த பக்கம் இது இந்த மாதிரி மாட்டுத்தாவணிட்ட இருக்க பெரிய மார்க்கெட்டு.
ஆ ஆமாம் ஆமாம். போனாங்கன்னா அங்கே போய் கம்ப்ளீட்டாக எல்லாம் வாங்கிட்டு ம் அதான் இங்கே சீப்பாக இருக்குன்ட்டு
அங்க இல்லாத பூவே இருக்காது. ஆ
வந்து ஏதாவது நிறுத்தி வாங்கணும் பார்த்தோம்னா நம்ம ஊரில் உள்ள ரேட்டு தான் வரும்.
ஆ, அதே ரேட்டு.
இந்த ஒத்த பணம் தென்னை தான் ரொம்ப நாளாக ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
தனியாக இருக்கு.
இந்த மலைக்கு பின்னாடி தான் நான் சொல்கிறது அந்த அய்யலூர்.
அதுக்கு அந்த பக்கம்.
ஆ அய்யலூர். அதுக்கடுத்து இன்னும் ஒரு நம்ம ஊர் ஒன்று இருக்குது.
ஓ,
இந்த என்னமோ ஒரு கிளின்னு படமெல்லாம் எடுத்தாங்க, அரண்மனை கிளின்னு.
படம் எடுக்கும்.
ஆ எடுத்து ஒரு அவங்க அண்ணன் சொல்ல அது போக ஒரு அடுத்தடுத்து ஏதாவது காட்டு வேட்டைக்கு போவாங்க.
ஓஹோ, அப்பா தாண்டி போவோம்.
ஆ வேட்டைக்கு போகும்போது இந்த மலை கா காட்டில் போனாதான் கொஞ்சம் கிடைக்கும். பூராமே தடை பண்ணிட்டாங்கல்ல அவங்களுக்கு.
ஆமாம், சுத்தமாக சர்வசாதாரணமாக போவாங்க.
முன்னாடி சர்வசாதாரணமாக போகலாம். போய் இதை தாண்டி அந்த பக்கம் போனாங்கன்னா அந்த ஊருக்கு போயிடலாம்.
ஓஹோ,
அங்கே போய் இருந்துட்டு அதுக்கு அடுத்து அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுமா.
தங்கிட்டு அப்படியே வருவாங்க.
ம் அதான் அங்கிட்ட அந்த ஒரு அந்த வீரப்பன் காடெல்லாம் இருக்கு, பூராமே மலைகள் அதிகமாக.
ஆமாம், அங்கே சேலத்தில். ஆ ஆமாம், அங்கே அங்கே மழை பெருசாக இருக்கும்.
ம்
கொஞ்சம் டென்ஸாகவும் இருக்கும் நிறையா.
ஆ கடம்.
இப்போ ராஜேஷ் இருக்கான்ல, அவன் ஊர் அங்கே தானே.
ஆமாம், அந்த அவங்க ஊர் தான். இப்போ நேற்று நம்ம ராஜேஷ் ஊரில் இருக்கார்ல ஜட்ஜு.
நம்ம சொன்னீங்க ராஜேஷ் தெரியும்ல அவரை.
ஆமாம், நேற்று பேசினார்.
ஓ, அவனும் அங்கே தான் இருக்கான்.
ஆ ரொம்ப நாளாக வந்து ஒரு கான்டாக்ட் இல்லாமலாம் இருந்தார்.
ஓ,
ஹெல்த்து கொஞ்சம் நல்லா இல்லை. நேற்று அதில் ஒரு சந்தோஷம், ரெண்டு கிளாஸ்மேட்டு ரெண்டு பேரையும் பார்த்து பேசையில் வந்து போட்டு சேல்ஸு ஏன்னா வ பண்ண மாதிரி வச்சு வளர்க்குறாங்க.
சரி சரி, பேசுங்க. ஆ, ஓ, வளர்க்குறதுனால.
வளர்த்துட்டு அந்த சேல்ஸுக்கு இது பண்ணுறாங்க. ஹாஸ்டலில் அன்றைக்கி ஈவினிங் போடுவாங்க. நாங்கள் ப்ரெட்டு வாங்கிட்டு போய் ப்ரெட்டை வச்சு தொட்டு அதுக்கடுத்து இந்த ஃபோர்க்கெல்லாம் சாப்பிடக்கூடிய இது வாய்ப்பு கிடைக்கும்.
ம்,
இது என்ன பூ சொல்லுவோம்? முத முதல்ல நாங்கள் பூ படிக்கிறது இந்த பூ, இந்த செம்பருத்தி பூவுக்கு இல்லை, இதில் ஏபிஎஸ் ஏதோ ஒரு பேர் ஒரு பொட்டானிக்கல் நேம்.
ஹைபிஸ்கஸ்.
ஆ, ஹைபிஸ்கஸ் இண்டிகா.
இண்டிகா.
நான் முரளி வாக்கிங் போகிறாப்புல.
இங்கே தெரியுது.
ஆ ஆ
தெரியுது.
ஆ கிணறையும் இத்துடன் நேரலை தற்சமயம் நிறைவு செய்வோம். அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம்.